கவிதை. ஆசைப்பட்ட உன்னை அடையவில்லை என்றால். கவிதை. ஆசைப்பட்ட உன்னை அடையவில்லை என்றால். நீலம் கொண்ட வான்வழியில் நீந்துகின்ற வான்நிலவே, உனைத்தொட யாருமில்லை உந்தூரம் வெகு தூரம் உனக்கேது பாதை அங்கு உன் சொந்தம் வான் சொந்தம். வா என்று நான் அழைத்தால் நீ இங்கு வருவாயோ? பக்கத்தில் நீ வந்தால் பருவமழை ஆகாதோ? உன் வாசம் என் நேசம் சுவாசிக்க நீ இல்லை. பார்வையில் ஈரமுண்டு பலமடங்கு ஆசையுண்டு. மடியினில் நீ சாய்ந்தால் மார்பினில் தாகமுண்டு. நங்கையுந்தன் கழுத்தினில் நட்சத்திரம் நான் அணிவேன். உன் ஜீவன் என் ஜீவன் நீ வரும்வரை காத்திருப்பேன். கண் இமைகள் மூடவில்லை, இதய நாடி ஓயவில்லை. ஆசைப்பட்ட உன்னை நான் அடையவில்லை என்றால் பூமிக்கு எருவாகி பூக்கின்ற பூக்களாகி உன்னை பார்த்து புன்னகைத்தால் போதுமடி என் வாழ்வு, போதுமடி என் வாழ்வு. நீலம் கொண்ட வான்வழியில் நீந்துகின்ற வான்நிலவே, உனைத்தொட யாருமில்லை உந்தூரம் வெகு தூரம் உனக்கேது பாதை அங்கு உன் சொந்தம் வான் சொந்தம். வா என்று நான் அழைத்தால் நீ இங்கு வருவாயோ? பக்கத்தில் நீ வந்தால் பருவமழை ஆகாதோ? உன் வாசம் என் நேசம் சுவாசிக்க நீ இல்லை. பார்வையில் ஈரமுண்டு பல மடங்கு ஆசையுண்டு. மடியினில் நீ சாய்ந்தால் மார்பினில் தாகமுண்டு. நங்கையுந்தன் கழுத்தினில் நட்சத்திரம் நான் அணிவேன். உன் ஜீவன் என் ஜீவன் நீ வரும்வரை காத்திருப்பேன். கண் இமைகள் மூடவில்லை, இதய நாடி ஓயவில்லை. ஆசைப்பட்ட உன்னை நான் அடையவில்லை என்றால் பூமிக்கு எருவாகி பூக்கின்ற பூக்களாகி உன்னை பார்த்து புன்னகைத்தால் போதுமடி என் வாழ்க்கை. ஆசைப்பட்ட உன்னை நான் அடையவில்லை என்றால் பூமிக்கு எருவாகி பூக்கின்ற பூக்களாகி உன்னை பார்த்து புன்னகைத்தால் போதுமடி என் வாழ்க்கை. பூமிக்கு எருவாகி பூக்கின்ற பூக்களாகி உன்னை பார்த்து புன்னகைத்தால் போதுமடி என் வாழ்க்கை, போதுமடி என் வாழ்க்கை. நன்றி அன்பான கவிதை ரசிகர்களே. நீங்கள் ஏற்கனவே என்னுடைய கவிதைகளை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கின்றீர்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிய அனைத்து அன்பான உள்ளங்களுக்கும் மிக்க மிக்க நன்றி.
இதே போன்ற பல கவிதைகளை நீங்கள் பார்த்து சப்ஸ்கிரைப் இனிமேல் செய்கின்ற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. உங்களுக்கு கவிதைகள் மட்டுமே வந்து சேரும். முடிந்தால் நீங்கள் கவிதை ரசிகர்கள் கவிதையின் அடையாள குறியை நீங்கள் முடிந்தவரை ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முடிந்தால் மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் கவிதை ரசிகர்களாகிய உங்களை சந்திக்க நான் மிகவும் மிகவும் ஆவலாக இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.